வணக்கம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் பச்சடி. அதற்கு தேவையான பொருட்கள்: இரண்டு முருங்கைக்காய், பெரிய முருங்கைக்காயாக இருந்தால், அது இல்லாமல் ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, ஜீரகம், இது சோம்பு, கடுகு, உளுந்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு. அதோட வந்து சிறிய வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், அதே கருவேப்பிலையும் வச்சுக்கிறோம். அது இல்லாமல் வந்து வரமிளகா, குண்டு மிளகா ஒரு ரெண்டு மிளகா, பச்சை மிளகா ஒன்று, பருப்பு அவிய வச்சு எடுத்துருக்குறோம். அது இல்லாமல் உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா புளி கரைசலுக்கு வேறு எடுத்து வச்சுருக்கோம். இங்கே தாளிக்கிறதுக்கு சட்டியை காய வச்சுருக்குறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெயை எடுத்துருக்கோம். எண்ணெய் எண்ணெய் காஞ்ச உடனே அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, சோம்பு. அது பொரியையிலே அதோட வரமிளகாயும் பச்சை மிளகா, பெருங்காயத்தையும் சிறிது சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டோம். வெங்காயம், சிறிய வெங்காயத்தை முருங்கைக்காயை போட்டுக்கிறோம். அருமையான முருங்கைக்காய் பச்சடி. தக்காளி அதில் போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். புளி கரைசல் தண்ணியை ஊற்றிக்கிறோம். புளி கரைசல் முருங்கைக்காய் பச்சடி, அருமையான முருங்கைக்காய் பச்சடி ரெடி. புளி கரைசலை வந்து கரைச்சி ஊற்றிக்கிறோம். புளி கரைசல் தண்ணி. இந்த பச்சடி அப்படிங்கிறது வந்து நமக்கு புளி பாதுகாத்தாக இருக்கும். புளி பச்சடி. பருப்பு கரைசலை வந்து அதில் ஊற்றிக்கிறோம். துவரம் பருப்பு. முருங்கைக்காய் பச்சடி. அதில் சிறிதளவு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிற செரிமானத்துக்கு நல்லது. இது வந்து இட்லி தோசைக்கு பயன்படுத்திக்கலாம். சாப்பாட்டுக்கும் நம்ம வெஞ்சனமாக எடுத்துக்கலாம். அருமையான முருங்கைக்காய் பச்சடி ரெடி. அருமையான முருங்கைக்காய் பச்சடி ரெடி. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அருமையான முருங்கைக்காய் பச்சடி ரெடி.
சூப்பரான முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய எல்லா இதுவுமே அருமையான சத்துக்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எல்லா விதமான சத்துக்கள் அதில் இருக்கக்கூடிய முருங்கைக்காய் மரத்தில் இருக்க எல்லாமே உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான விஷயங்கள். மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க.